நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலும் சரி, ஏன் உலகத்துலேயும் சரி, வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு. ஸோ அப்படி வெயில் அதிகமாகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நம்மளையும் நம்ம வீட்டையும் நாம எப்படி குளிர்ச்சியாக வச்சுக்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஃபேனு, ஏசி இது மாதிரி விஷயம்லாம் இல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம வீட்டை குளுமையாக வச்சுக்க முடியும் அப்படின்ற பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நம்ம வீட்டை நாம் எப்படி குளிர்ச்சியாக வச்சுக்கிறன்றதை பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம வீட்டு மொட்டை மாடியில் இருக்கிற தரையை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு, தண்ணி விட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் வாஷ் சுண்ணாம்பு பண்ணலாம். இல்லைனா இப்போது நிறைய கூலிங் பெயிண்ட் வந்திருக்கு. ஸோ அது மாதிரி ஒயிட் பெயிண்ட் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஃப்ளோர் ஃபுல்லாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் அளவு ஓரளவுக்கு வந்து குளிர்ச்சி கிடைக்கும். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீசனுக்கு மட்டும்தான். அடுத்த சீசனுக்கு மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி சேம் இன்னொரு முறை ஒரு கோட்டிங் பண்ணணும். ஓகேங்களா? ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் பெட்டராக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டுக்கு மேலே இப்போ நீங்கள் நிறைய வீடெலாம் பார்த்துருப்பீங்க, கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓலை வீடுகள் இருக்கும். அந்த ஓலை வீடுகள் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மெத்தடை தான் நாம் நம்ம வீட்டுக்கு மேலே பயன்படுத்த போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஓலை குடிசை இருக்கா மாதிரி ஒரு குடிசை போடலாம். ஸோ குடிசை வந்து பார்த்தீங்கன்னா ஓலை வந்து எளிதில் தீப்பற்றக்கூடிய பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் இப்போது கடையில் புதுசாக இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் மெஷ் அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய பில்டிங் கட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜ் கீழே விழாமல் இருக்கிறதுக்காக, மற்றவங்க மேலே படாமல் இருக்கிறதுக்காகவும் சேஃப்டிக்காகவும் கட்டி வச்சுருப்பாங்க. சேஃப்டி மெஷ் க்ரீன் கலரில் இருக்கும். அந்த மெஷ்ஷை வாங்கி கூட நீங்கள் மாடி மேலே ஒரு கூடாரம் மாதிரி அமைச்சிட்டிங்கன்னா போதும். ஃபுல்லாக அமைக்க முடியல, பட்ஜெட் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் படுக்கிற அந்த பெட்ரூம் சைஸுக்கு மட்டும் நீங்கள் ஒரு கூடாரம் டென்ட் மாதிரி சூரிய ஒளி டைரெக்டாக நம்ம மா நம்ம ஃப்ளோரில் படாமல் தடுக்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை பண்ணாலும் டெம்பரேச்சர் குறைக்க முடியும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் முடிஞ்சால் தண்ணி மேலே வாட்டர் கண்டிப்பாக எல்லார் வீட்டு மேலேயும் வாட்டர் டேங்க் இருக்கும். ஸோ அங்கே டேப் இருந்தால் ஓகே. அப்படி இல்லைனா கூட ஒரு பக்கெட்டு இல்லை ஒரு ரெண்டு குடம் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு மேலே எடுத்துகிட்டு போயிட்டு நாம் படுப்போம் இல்லைங்களா, அந்த ரூமுக்கு நீங்கள் ஹாலில் படுத்தாலும் சரி, இல்லை எல்லாரும் பெட்ரூமில் தான் படுப்பீங்கன்னா பெட்ரூமில். ஸோ அந்த ரூமுக்கு மேலே மட்டும் தெளித்து விட்டு கொஞ்சம் ஈவினிங் டைமில் ஒரு அஞ்சு மணி போல் நீங்கள் தண்ணி தெளித்து விட்டீங்கன்னா அந்த தரையில் இருக்கிற உஷ்ணத்தை வந்து அது எடுத்து ஈர்த்துக்கும். ஸோ உங்கள் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் குளிர்ச்சியான ஒரு தன்மை கிடைக்கும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், நீங்கள் நம்ம வீட்டில் படுக்கிற இடம், அதாவது நம்ம வீட்டில் படுப்போம் இல்லைங்களா, ஸோ பெட்ரூமில் படுப்பீங்க, ஹாலில் படுப்பீங்க, இந்த ரெண்டு இடத்துல தான் எங்கேயோ ஒரு இடத்துல படுக்க போகிறோம். ஸோ சில பேருக்கு பெட்ரூம் வசதி இல்லாமல் ஹாலு பெட்ரூம் எல்லாமே காமனாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா வீட்டை சுத்தமாக ஈவினிங் டைமில் ஒரு வாஷ் தண்ணி, பச்சை தண்ணியில் எந்த கெமிக்கலும் போடாமல் சுத்தமாக தண்ணி தெளித்து ஒரு வாஷ் வாஷிங் மாதிரி வாஷ் பண்ணுவீங்களா, வீட்டை கழுவுவீங்களா வெள்ளிக்கிழமானா, அதே மாதிரி ஒரு முறை கழுவி விட்டீங்கனாலும் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், வீடு குளிர்ச்சியாக இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், நீங்கள் ஜன்னல் காற்று எந்த அளவுக்கு வெளியே போகணுமோ அந்த அளவுக்கு வெளியே போகிற மாதிரி ஜன்னலை திறந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதில் கண்ணுக்கு குளிர்ச்சியான ஸ்க்ரீன் போட்டிருப்பீங்களா, கண்ணுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி கலர்ஸில் கொஞ்சம் வெளிர் நிற கலர்ஸில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன் அமைச்சிங்கன்னா கண்ணுக்கு கொஞ்சம் குளிர்ச்சி கிடைக்கும். ஓகேவா? இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் சமைக்கிற விஷயம். இந்த சமைக்கிற விஷயத்த எல்லாருமே ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே சமைக்காத மாதிரி கொஞ்சம் முன்கூட்டியே ஈவினிங் டைமில் ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே இல்லை சிக்ஸுக்குள்ளே நீங்கள் சமைச்சிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே அந்த சமைக்கிறதால ஏற்படக்கூடிய உஷ்ணம் வந்து குறைஞ்சிரும். ஸோ இதனால் டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் வரும்போது நீங்கள் சமைக்குது சாப்பிடும்போது அந்த டெம்பரேச்சர் அதிகமாகிடும். ஸோ நீங்களும் வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. இது மாதிரி விஷயம் லைட் எரிஞ்சா லைட் அதிகமாக பயன்படுத்துவீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் தேவையில்லாமல் எரியிற லைட்டுகளை நீங்கள் இந்த டைமில் கட் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதிகப்படியான வெளிச்சம் இல்லாமல் கொஞ்சம் கம்மியான வெளிச்சம் இருக்க மாதிரி வச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேணான்றதுல லைட்டு வேணாம், நீங்கள் போனால் யூஸ் பண்ணலாம், இல்லைனா இல்லை. ஓகேங்களா? இதுக்கு அடுத்தபடியாக நம்ம வீட்டில் இருக்கிற ஜன்னல்களாக இருக்கும், கதவு இருக்கும், இது மாதிரி விஷயம் இருக்கும்ல, அதை நீங்கள் நைட்டில் தூங்கும்போது திறந்து வைக்கலாம். கிரில் இருந்தால் கிரில் லாக் பண்ணுறீங்க, சேஃப்டி லாக்கு. ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும், ஒரு பத்து மணி வரைக்கும், ஒரு பத்தரை பதினொரு மணி வரைக்கும் ஒரு சேஃப்டி அப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல, இதுக்கு மேலே நம்ம தூங்கிடுவோம் அப்படின்னு நினைக்கிற டைம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திறந்து வைக்கலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பெரிய பெரிய போர்வைங்க வச்சிருப்பீங்க வீட்டில் குளிர்காலத்தில் போத்திக்கிறதுக்காக. அந்த போர்வை இப்போ நமக்கு பயன்படும். என்னன்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றும் வாஷ்லாம் பண்ண தேவையில்ல, வாஷ் பண்ணி தான் வச்சுருப்பீங்க. அப்படியே எடுத்துகிட்டு போகிறீங்க, நல்லா தண்ணியில் முக்குறீங்க சில்லுன்னு, அப்படியே கொண்டு வந்து அதை லைட்டாக கொஞ்சமாக புழிஞ்சிட்டு, ஏன்னா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா, ஸோ தண்ணி சொட்டாத மாதிரி அது ஈரமாக இருக்கணும், அவ்வளோதான் மேட்ரு. அதை வந்து நீங்கள் ஜன்னலுக்கு ஏற்ற மாதிரி ஜன்னல் மேலே நீங்கள் ஸ்க்ரீன் போடுவீங்களா, அதுக்கு பதிலாக அதை போட்டுவிட்டீங்கன்னா வெளியிலேருந்து வர உஷ்ண காற்று வந்து அதை தடுத்துரும், உள் பக்கம் சில் காற்று நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கதவுலேயும் நீங்கள் அதே மாதிரி பண்ணலாம். நம்ம வீட்டில் நம்ம தான் பண்ணுறோம். ஸோ கதவுலேயும் நீங்கள் அந்த ஐடியா ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தூங்கும் போது, நம்ம நைட்டில் தூங்கும் போகிறோம்னா சாயந்தரமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அகல பாத்திரமா இருக்கணும். பாத்திரம் ரொம்ப அகலமாக இருக்கணும். அந்த அகல பாத்திரத்தில் நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு அது உள்ள கூழாங்கல் சொல்லுவாங்க, அந்த கல்லை போட்டுச்சுன்னா ரொம்ப சில்னஸ் கிடைக்கும். அது இல்லையா வீட்டில் மணல் மணல் இப்போ கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. அப்படி சப்போஸ் மணல் கிடைச்சா அந்த மணலை உங்கள் வீட்டில் நீங்கள் படுக்கிற ரூமில் ஒரு கார்னரில் மட்டும் அந்த மணலை போட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அதில் அந்த பாத்திரம் வச்சிட்டீங்கன்னா அந்த மணலும் ஈரமாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மண்பானையில் வச்சு தண்ணி கொடுப்பாங்க, அதுக்கு கொஞ்சம் மணல் தான் கொட்டி தண்ணி ஊற்றிட்டு அந்த மண்பானை வச்சுருப்பாங்க. நிறைய இடத்துல நீங்கள் குடி முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்துங்களில் இதேமாதிரி சிஸ்டத்தை அமைப்பாங்க தண்ணி குடிக்கிறதுக்காக மக்கள். இப்போ இருக்கான்னு தெரியல. ஸோ அதே அதே ஃபாலோப் நம்ம பண்ணுறோம். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் ஒரு பெரிய ட்ரே எடுத்துக்கிறீங்க, அதில் மணலை கொட்டிடுறீங்க, அதில் தண்ணி விட்டீங்கன்னா அந்த தண்ணி எங்கேயுமே போகாது, சில்லுன்னு இருக்கும். அதை வீட்டோட ஒரு கார்னரில் வச்சிட்டிங்கன்னா ஸோ அந்த உள்ளுக்குள்ளே வர உஷ்ணத்தை அந்த அந்த குளிர்ச்சியான அந்த அந்த பார்ட் வந்து அது குறைச்சிக்கிட்டே இருக்கும். ஓகே ஓகே புரியுதுங்களா உங்களுக்கு? இதுக்கு அடுத்தபடியாக இன்னும் கொஞ்சம் சில்னஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இருக்கவே இருக்குது நம்ம ஃப்ரிட்ஜு. நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற ஐஸ் ட்ரேல நல்லா ஐஸை போட்டுருங்க, இல்லை ஒரு பெரிய பெரிய பிளாஸ்டிக் கிளாஸை தண்ணி ஊற்றி விட வச்சிருங்க. ஐஸ் கட்டியாக அது மாறிடும். ஐஸ் கட்டியாக மாறதுக்கு அப்புறம் நைட்டு நீங்கள் படுக்கும்போது அகல பாத்திரத்தில் தண்ணி போட்டிருக்கீங்களா, அதில் இருக்கிற ஐஸ் கட்டியை மொத்தத்தையும் போட்டு விட்டீங்கன்னா, நம்ம ஃபேனை போட்டு விட்டீங்கன்னா அழகாக வந்துடும். முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் பண்ணக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மு முடிஞ்ச வரைக்கும் சீலிங் ஃபேன் போடுறத தவிர்த்தீங்கனாலே இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம உஷ்ணம் வந்து மேலே இருந்தால் நமக்கு கிடைக்குது. ஸோ மேலே இருக்கிற ரூஃப் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது அந்த ஹீட்டை தான் வந்து சீலிங் ஃபேனை வந்து வாங்கி நம்ம கொடுக்குது. ஸோ சீலிங் ஃபேனை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு டேபிள் ஃபேன் பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி முடியலன்றவங்க தான் நம்ம மேலே டாப்பில் பண்ண சொல்ல இந்த விஷயம்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே போயிட்டு ஈவினிங் டைமில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டீங்கன்னா அந்த ஹீட்டை ஃபுல்லாக அது எடுத்துக்கும். ஸோ சீலிங் ஃபேன்லேருந்து நம்மளுக்கு குளிர்ச்சியான காற்று கிடைக்கும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ ஹீட்டாக இருக்கும் நம்ம வீடு, ஆனால் மொட்டை மாடிக்கு போய் பார்த்தீங்கன்னா அழகாக சில்லுன்னு ரொம்ப கூலாக இருக்கும், ஏசி போட்டு வச்ச மாதிரி இருக்கும். கரெக்டுங்களா? இதை அனுபவ அனுபவிச்சிருப்பீங்க எல்லாருமே. கண்டிப்பாக மேலே வேணால் போய் பாருங்கள், கண்டிப்பாக சமக்குழிய மேலேயே படுக்கலாம் பொழுது உள்ளே போக வேண்டியதில்லை அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே ஆகணும்னா அந்த சீலிங்கை நம்ம சில்லுன்னு ஆகினாலே நமக்கு உள்ளுக்குள்ளே சில்லுன்னு ஆகிடும். கரெக்டுங்களா? ஸோ அதுக்காக தான் இது. அந்த அகல பாத்துல நீங்கள் போட்டு அதுக்கு நேராக ஒரு டேபிள் ஃபேனை செட் பண்ணிட்டீங்கன்னா கூட நமக்கு ஜிலு ஜிலு கூல் ஏசி மாதிரி அந்த சில் தண்ணி அங்கே இருக்குதுன்னா சில் தண்ணி தான் வந்து அந்த காற்று வந்து நம்ம ஃபேனு ஸ்மால் சின்ன ஃபேன் வச்சுக்கிறதுனால அழகாக புஷ்ஷுன்னு அடிக்கும். அப்படியே ரொட்டேட்டில் விட்டிங்கன்னா எல்லா ரூம் ஃபுல்லாக அது ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ ஒரு சில்னஸான ஒரு காற்று கிடைக்கும். ஏன்னா ஏர் கூலரை நீங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது, அதாவது சளி பிடிக்கும் அப்படின்ற விஷயம் தான் இருக்கும். ஆனால் இது நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நம்ம பண்ண மாதிரி இருக்கும், நேச்சுரலாக ஆகிடும், நம்மளுக்கு பெரிய பாதிப்பு இதில் இருக்காது. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணினா ஒரு ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். பரவாயில்ல, ஓகே, இந்த சம்மர்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஐடியா தான், ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, ஸோ குட்டி பசங்க இருப்பாங்க. நம்மளால் ஏசி வாங்கி பயன்படுத்தக்கூட அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு நம்ம இருக்க மாட்டோம். ஸோ நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏசி வந்து ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஏசி பயன்படுத்த முடியாது. ஏசி பயன்படுத்தாத நம்மள மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டத்தை பயன்படுத்தினா கண்டிப்பாக ஓரளவுக்கு வீட்டை குளிர்ச்சியாக வச்சுக்க முடியும். இதில் முக்கியமான விஷயம், நம்ம காமனாக சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் மெயின் விஷயம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப சிறந்தது, கண்டிப்பாக நம்ம வீட்டை சுற்றி கொஞ்சம் இடம் இருக்கும்னா சுற்றி வீடை சுற்றி மரங்கள் நட்டு அந்த மரம்லாம் இப்போ நட்டு உடனே வந்துருமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. ஸோ இப்போ நட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வெயிலோ அடுத்த வெயிலுக்கோ கண்டிப்பாக இது எதுவுமே தேவைப்படாது. ஏன்னா எல்லா மரமும் வளர்ந்துரும். ஸோ அது நிழல் தரும். அந்த நிழல்லே வந்து நம்ம வீடு வந்து ஹீட் ஆகாமல் பார்த்துக்க முடியும். நீங்கள் அதுக்கு தண்ணி விட்டீங்கனாலே போதும். கீழே தண்ணி நம்ம வீடை சுற்றி தண்ணி நம்ம செடியெல்லாம் விட்டோம்னாலே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ அனல் காற்று வந்தாலும் நம்ம குளிர்ச்சியான பகுதியில் கிராஸ் பண்ணும்போது நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அது குளிர்ச்சியாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் ஒரு நிரந்தர தீர்வுனா கண்டிப்பாக வீட்டை சுற்றி இடம் இருக்குன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு சுற்றி வந்து நல்ல மரங்களை வைங்க, செடிங்களை வைங்க. அப்படியே ஈரமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன், குளு குளுன்னு இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு வெளியே போயிட்டு அந்த மரத்துக்கீழே போய் கட்டில் போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஃபீல் ஆகிடும் உங்களுக்கு. அதே மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி கிரீ வீட்டுக்கு மேலே க்ரீன் மெஷ் போட சொன்னோம் இல்லைங்களா? நம்ம வீட்டை சுற்றி இடம் இல்லை, வீட்டுக்கு மேலே தான் இடம் இருக்குது, க்ரீன் மெஷ் தான் போடணும்.
போட்டுக்கிறேன், இந்த வசதி பண்ணிக்கிறேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணோம்னா மாடி தோட்டம், மாடிக்கு அந்த கிரீன் மெஷுக்கு கீழே நீங்கள் செடி வச்சா கண்டிப்பாக செடி சேஃப்டியாக இருக்கும், இந்த வெயிலில் எந்த பிரச்சனையும் வராது. அப்படி நீங்கள் மாடியில் நிறைய செடிங்க வச்சு அப்படி பண்ணாலும் அதுக்கெல்லாம் தண்ணி விடுவீங்க, அந்த செடிலாம் இருக்கும். ஸோ நிறைய இடத்த வந்து ஆக்குபை பண்ணுறோம். ஸோ அதனால் ஓப்பன் பிளேஸ் நிறைய இருக்காது, அது மூலியமாக உஷ்ணம் நம்மளுக்கு வராது. ஓகேங்களா? அதை குறிப்பாக நம்ம அந்த பெட்ரூம் படுக்கிற அறைக்கு நேராக கொஞ்சம் சுற்றி அதிகமாக இருக்க மாதிரி பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ஆகிடும், ஒரு பிரச்சனை இல்லாத இந்த சம்மரை நம்ம தூக்கி சாப்பிட்டுடலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாம போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு கிடைச்சிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஆறு டு ஏழுக்குள்ள உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.